உதாரக துல்லியக. அந்த நெடுவரக தமிழ் மொழிபெயர்ப்பு சாமைன்னு சொல்லுது. சாமைக்கு உள்ளீடு ஒத்த அளவாகும். யவாகா கோதுமாகா ச க்ஷுண்ணாகா, உடைக்கப்பட்ட யவ நெல்லுக்கும் கோதுமைக்கும் உள்ளீடு ஒத்த அளவாகும். திலாகா யவாகா முத்க மாஷாஸ்த கிருஷ்டாகா, அரைக்கப்பட்ட எள்ளு திலாகா யவ நெல்லு, யவன பார்லி, முத்க மாஷா பயறு உளுந்து, இவை ஒத்த அளவாகும். இந்த துல்லியக அப்படிங்கிறத எல்லா இடத்துக்கும் கொண்டு போயிருக்காங்க இவங்க. உதாரக துல்லியக, யவா கோதுமாச்ச க்ஷுண்ணாக துல்லியக, திலா யவா முத்க மாஷாச்ச கிருஷ்டாக துல்லியக அப்படிங்கிற மாதிரி துல்லியங்கிறத எல்லா இடத்துலையும் கொண்டு அர்த்தம் எடுத்திருக்காங்க. அரைச்சா உடைச்சாலாம் அதே அளவு கிடைக்கும், அளவு கூட குறைய செய்யாது அப்படின்னு சொல்றாங்க. சாமைக்கு உள்ளீடு ஒத்த அளவாகும். உடைக்கப்பட்ட எவநெல்லுக்கும் கோதுமைக்கும் உள்ளீடு ஒத்த அளவாகும். அரைக்கப்பட்ட எள் எவனல் பயறு உளுந்து இவை ஒத்த அளவாகும் அப்படிங்கிறாங்க. ஒத்த அளவு பிரியங்குவின் உள்ளீட்டை ஒத்த அளவு, குற்றப்படுவதற்கு முன்னுள்ள கூலத்தின் அளவே உள்ளீட்டின் அளவு என்பதுமா. அடுத்த ஒத்த அளவு உடைப்பதற்கு முன்னுள்ள அளவை ஒத்த அளவு.